Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கொத்தமல்லி பச்சடி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். கொத்தமல்லியை வச்சு நிறைய recipes பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு வாட்டி கொத்தமல்லி வச்சு பச்சடி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட சாதத்தில் இந்த பச்சடியை போட்டு பெரட்டி சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ சாப்பிட்டீங்கன்னு உங்களுக்கே தெரியாது, அந்த அளவுக்கு சாப்பிடுவீங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இது நீங்கள் வறுத்தீங்கனாலே போதும், ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், கடுகு வந்து இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆறுனது பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பேனில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு கட்டு அளவுக்கு கொத்தமல்லியை நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி நல்லா வதங்கிடும். இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ஆறட்டும். ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பேனில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்க்குறப்போ நம்ம ரொம்ப நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி புளி எல்லாமே ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது பெரிய பல் பூண்டுன்றதுனால நான் 5 சேர்த்துருக்கேன், சின்னதாக இருந்தால் 10 கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா கடுகு வெந்தய பொடி, அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ பச்சடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. அந்த மசாலாவில் பச்சை ஸ்மெல் போகணும், அந்த மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒரு மிக்சர் ஜாரில் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ வதக்கி வச்ச கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வதக்கி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. இப்போ தாளிப்புக்கு கடாயில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 5 போல் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 5 பல் அளவுக்கு பூண்டை தோலோடவே தட்டி சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா தாளிச்சு விட்டுக்கலாம். பூண்டுலேருந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வரணும், அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்தாச்சு. இதை நல்லா தாளிச்சு விட்டுக்கலாம். அந்த மஞ்சத்தூளில் இந்த பச்சை ஸ்மெல் வரும் இல்லையா, அது போகிற மாதிரி தாளிச்சு விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா கொத்தமல்லி பேஸ்ட், அதை இதோடு சேர்த்துக்கலாம். கேஸை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கி விடுங்க. அந்த எண்ணெயிலே இந்த பச்சடி வந்து நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இதை மூடி போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வேக வைங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நம்ம சேர்க்குறப்ப கலர் வந்து லைட்டாக க்ரீன் கலரில் இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு ரெட் கலரில் வந்துச்சு பாருங்கள். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். நல்லா சூப்பராக கொத்தமல்லி பச்சடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. இதை நீங்கள் வந்து வெளியே வச்சிங்கன்னா ஒரு 3லேருந்து 4 நாள் வரைக்கும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா சுட சுட சாதத்துல இந்த கொத்தமல்லி பச்சடியை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ஆஹா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா யாஸ் recipes channel subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.